நன்றி. நமக்கு கெடுதல் யாராவது செஞ்சுக்கிறோமா? இது அடுத்தவரிடத்தில் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு முடிவுகள் எடுத்தால் அந்த முடிவு உங்களுடைய முடிவுகள் அல்ல. ஒரு கருத்து கணிப்பு கேட்கிறோம், மக்கள் எல்லாம் முடிவு சொல்றாங்க, அது யாருடைய முடிவு? மக்களுடைய முடிவு தானே. இப்ப தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களிடத்தில் இருந்தால் அந்த முடிவை தீர்ம தீர்க்கமாக இப்பொழுது எடுக்க வேண்டும். நான் நாளைக்கு போய் எடுக்கிறேன் சார், நாளை மறுநாள் எடுக்கிறேன் சார், ரெண்டு மாசம் டைம் வேணும்னா கண்டிப்பாக எதுவும் காத்து கொண்டிருக்காது. எனக்குள் இருக்கக்கூடிய இந்த சிந்தனை இந்த நொடியில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல லட்சம் பேரிடம் இருந்து கொண்டிருக்கும். நான் புதிதாக ஒரு பொருளை தயாரிக்கிறோம் என்று என் சிந்தனையை இங்கே போட்டு வைத்தால் அதே சிந்தனை பல ஆயிரம் பேருக்கும் இருந்து கொண்டிருக்கும். நான் தாமதித்தால் அடுத்த நொடியில் எனக்கு பிறகு யோசித்தவன் இருப்பான். அதுக்குள்ள நீங்க ஒரு கடை திறக்கணும்னு முடிவோட வந்திருக்கீங்க. நீங்க ஒரு தாமதிக்கும் பொழுது நம்ம தாயா முதல்ல போனோம், என் பொண்டாட்டி கெடுத்து விட்டாயா, சி என் மச்சான்ட்ட கேட்ட தப்பா போச்சு, என் பாரு கடையை வச்சு இப்படி நடத்திட்டு இருக்கான், நான் போய் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டி அங்கே வந்து அப்ளிகேஷன்லாம் போட்டு போனேன், திடீர்னு ஃபோன் பண்ணேன், ஃபோன் பண்ணிடக்கூடாது, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சிந்திச்சா அது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. முடிவுகளை யார் ஒருவன் தனி மனிதனாக தன் மனதில் எடுக்கிறானோ அவன் மட்டுமே ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயித்த ஒரு ஆள் தான் நான். இது தற்பெருமைக்காக சொல்லவில்லை. எல்லோரிடத்திலும் கேள்வி கேட்பேன், ஆலோசனைகளை பெறுவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆலோசனைகளை பெறாமல் ஒருவன் ஜெயிக்கவே முடியாது. கண்டிப்பாக ஆலோசனை வேண்டும். ஆனால் முடிவெடுக்கும் உரிமையை, முடிவெடுக்கும் தன்மையை இன்னொரு இடத்தில் கொடுத்துவிட்டு ஆலோசனை பெற்றுக் கொண்டிருப்பவன் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. அல்மா ஜெயித்ததற்கான காரணம் அதுதான். இத்தனை கோடிகள் அழிந்தாலும் பரவாயில்லை, இதிலேயே நீந்தி ஜெயித்து வருவோம் என்று இன்றைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை இடத்தை இந்த நிறுவனம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய முடிவில் நான் மாறுவதே இல்லை. இதில் நட்டமடைந்தாலும் நான் தான் காரணம், லாபம் அடைந்தாலும் நான் தான் காரணம். இந்த பெருமையை நான் ஒருபோதும் என் மனைவி மக்கள் உட்பட என் நண்பர்கள் உட்பட எவருக்கும் விட்டுத் தருவதற்கு நான் தயாராக இல்லை. நான் ஜெயித்ததற்கான காரணம் இதுதான்.
முடிவெடுக்கக்கூடிய தன்மையை அடுத்தவரிடத்தில் கொடுத்தோம் என்று சொன்னால், அடுத்தவரிடத்தில் ஆலோசனை பெற்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த மனிதனும் ஜெயிக்க முடியாது. நான் எடுத்த முடிவு சரியோ இல்லையோ, ஆனால் நான் முடிவெடுத்து விட்டேன். இவ்வளவுதான் விஷயம். அந்த பழியும் பாவமும் என்னை மட்டுமே சேர வேண்டும், அடுத்தவர்கள் மீது பழி போடக்கூடாது. அப்படி போட்டோம் என்று சொன்னால் நாம் தகுதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். கடவுளிடம் போய் கோபிப்போம். என்ன கோபிப்பதற்கு என்ன இருக்கிறது? நீ செய்த தவறுக்கு கடவுள் என்ன செய்வார்? நீ தவறு செய்தால் தண்டனை உனக்குத்தான். நீ பாவம் செய்ய.